இந்த வீடியோவை தொகுத்து வழங்குபவர் eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
முள்ளங்கி சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகளை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். சிறுநீரக செயல்பாட்டை ஆதரிக்கிறது. தண்ணீர் அதிகம் அருந்தாமை, உப்புத்தன்மை அதிகமாக இருக்கும் நீரை குடிப்பது போன்ற காரணங்களால் இன்று பலருக்கும் சிறுநீரகத்தில் கற்கள் உருவாகிறது. முள்ளங்கி சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுப்பது மட்டுமின்றி அதனை கரைக்கவும் உதவுகிறது. தினமும் முள்ளங்கி ஜூஸ் குடித்து வந்தால் கற்கள் கரைந்து சிறுநீரகத்தின் ஆரோக்கியம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தை சிறப்பாக பேண இயற்கை நமக்கு அளித்த உணவுப் பொருள்தான் காய்கறிகள். இந்த காய்கறிகளில் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான சத்துக்கள் அனைத்துமே நிறைந்துள்ளன. காய்கறிகளில் பல வகைகள் உள்ளன. அதில் ஒன்றுதான் முள்ளங்கி. இந்த முள்ளங்கியானது ஒரு வேர் காய்கறி, அதாவது பூமிக்கு அடியில் வளரக்கூடியது. தினமும் முள்ளங்கியை சாப்பிடுவதால் செரிமானம், நோய் எதிர்ப்பு சக்தி போன்ற பல நன்மைகளை வழங்குகிறது. ஒரு நாளைக்கு ஒரு முள்ளங்கி சாப்பிடுவதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள் பற்றி விரிவாக பார்ப்போம். செரிமானத்திற்கு உதவுகிறது. முள்ளங்கியில் நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் செரிமான அமைப்பை சீராக வைத்திருக்க உதவுகிறது. முள்ளங்கியை அடிக்கடி உணவில் சேர்த்து வந்தால் அதிலுள்ள அதிகப்படியான நார்ச்சத்து செரிமான செயல்பாட்டை மேம்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை தடுக்கிறது. மேலும் இது பித்தநீர் உற்பத்தியை சீராக்குகிறது. கல்லீரல் மற்றும் பித்தப்பையை பாதுகாக்கிறது. மேலும் உடலில் நீர்த்தேக்கம் அடைவதை தடுக்கிறது. கல்லீரல் ஆரோக்கியத்தை ஆதரிக்கிறது. முள்ளங்கி கல்லீரல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்த காய்கறியாகும். அவற்றில் அதிகளவு நார்ச்சத்து உள்ளதால் கல்லீரலில் இருந்து நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. மேலும் முள்ளங்கியில் உள்ள என்சைம்கள் கல்லீரலில் கொழுப்பு படிவதை தடுக்கவும் உதவுகிறது. எனவே முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிடுவதால் கல்லீரலில் உள்ள நச்சு நீக்கவும், வீக்கத்தை குறைக்கவும் மற்றும் கல்லீரலில் செயல்பாட்டை மேம்படுத்தவும் உதவுகிறது.
நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. வைட்டமின் சி நிறைந்த முள்ளங்கியானது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுகிறது. இதிலுள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஆனது உடலுக்கு தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ராடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தை தடுக்கிறது மற்றும் நோய் தொற்றுக்களை எதிர்த்து போராட உதவுகிறது. முள்ளங்கியை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் அது நெஞ்சில் தேங்கியுள்ள சளியை முறித்து உடனடி நிவாரணத்தை தருவதுடன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. உடல் எடையை குறைக்க உதவுகிறது. முள்ளங்கியில் கலோரிகள் குறைவாகவும் நார்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. எனவே இதை அடிக்கடி தங்களின் உணவில் அதிகமாக சேர்த்து சாப்பிட்டு வந்தால் உடல் எடையை விரைவில் குறையும். முள்ளங்கியில் உள்ள அதிக நீர் மற்றும் நார்ச்சத்து வயிற்றை நீண்ட நேரம் நிறைவாக வைத்திருக்கும். இதனால் உடல் குறைக்க உதவுகிறது.